யார் உறவுகளுக்கு மத்தியிலே சண்டையை போட்டுக் கொண்டிருக்கிறார்களோ, பிரச்சனையோடு இருக்கிறார்களோ, மன வருத்தத்தால் மனஸ்தாபத்தால் பிரிந்து இருக்கிறார்களோ, அவர்களை அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான். ஏன் மன்னிக்க மாட்டான்? எத்தனையோ பாவம் செய்தவர்கள் இருக்கிறார்களே, இந்த ஒருத்தரையே பர்டிகுலரா அல்லாஹ் மன்னிப்பதில்லை. இங்கே நாம் அல்லாஹ்வை முதலில் விளங்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய பாவத்திற்கு அல்லாஹ் நம்மை பிடித்திருந்தால் எத்தனை வருடம் இந்த உலகத்தை நாம வாழ முடியும் சொல்லுங்க? நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவத்திற்கும் அல்லாஹ் நம்மை தண்டிக்க காத்து கொண்டிருந்தால் ஒரு முஃமின் கூட ஒரு மிடறு தண்ணீர் குடிக்க முடியாது, ஒரு பருக்கை உணவு நமக்கு கிடைக்காது, ஒரு தடவை கூட நாம மூச்சை உள்ளே விட்டு வெளியே இழுக்க முடியாது. ஏன்னா எல்லாம் அல்லாஹ் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பிச்சை. அவனுக்கு இவ்வளவு மாறு செய்து கொண்டிருந்த பொழுதிலும் அதை அல்லாஹு தாலா பார்க்காமல் நம்மோடு இன்னும் உறவாடி கொண்டிருக்கிறானே. சிறப்பான இரவுகளை கொடுத்து நம்மை மன்னிப்பதற்கு அல்லாஹ் நமக்காக வேண்டி தன்னுடைய ரப்பே துல் ஜலால் தன்னுடைய அந்தஸ்திலிருந்து இறங்கி வருகிறானே. இப்ப அல்லாஹ் பார்க்கிறான், இவ்வளோ பெரிய பாவம் செய்த உன்னையே மன்னிக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன், நீ உன்னுடைய உறவினர் எவ்வளவு தவறு செய்தாலும் மன்னித்துட வேண்டாமா? அவனுடைய தவறுகளை மன்னித்து அவனோடு சேர்ந்து கொள்ள வேண்டாமா? எல்லா ஆற்றலும் உன்னை அடக்கி ஆள்வதற்கு, உன்னை தண்டிப்பதற்கு எல்லா சக்தியும் இருக்கக்கூடிய நானே உன்னை மன்னிக்கும் பொழுது நீ என்ன உறவுகளுக்கு மத்தியிலே சண்டை ஏற்படுத்தி கொண்டு, சச்சரவை ஏற்படுத்தி கொண்டு, பிரிவை ஏற்படுத்தி கொண்டு பேசாமல் இருப்பது? நீ என்ன அவனை மன்னிக்காமல் இருப்பது? நீ என்னை விடவும் உயர்ந்தவனா என்று அல்லாஹ் கேட்கிறான். என்னை விட உனக்கு அவ்வளவு பெரிய கிபிரியாய் தற்பெருமை உயர்ந்து விட்டதா? நான் என்ற அகங்காரம் என்னை விட உனக்கு வலுத்து விட்டதா? நானே மன்னிக்க காத்து கொண்டிருக்கக்கூடிய இரவில் யாரெல்லாம் தன் சக சகோதரர்களை மன்னித்து அவர்களோடு சேர்ந்து கொள்ளவில்லையோ அவர்களை நானும் மன்னிக்க மாட்டேன் என்கிறார். நமக்கு எது பெரிது? நான் என்ற அகங்காரத்தோடு பிறர் உறவினர்களோடு சண்டை போட்டுக்கொண்டு பேசாமல் இருப்பது அது பெருசா? நாளை நீடூழி நரகத்திலிருந்து நம்மை காப்பாற்றி, அல்லாஹுடைய கோபத்திலிருந்து நம்மை காப்பாற்றி அவனுடைய அருட்பெரும் மன்னிப்பை தரக்கூடிய அந்த இரவினுடைய மன்னிப்பு பெரியதா? அதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். எனவே நாம் இந்த இரவுகளில் நற்காரியங்கள் ஈடுபடுவோம். உறவுகளுக்கு மத்தியிலே ஒரு அன்பை பரிமாற்றத்தை ஏற்படுத்துவோம். உறவுகளுக்கு மத்தியிலே பாசத்தை ஏற்படுத்துவோம். அதனால்தான் இந்த இரவுகளில் சில சில உணவு பதார்த்தங்களை தயார் செய்து துவாக்களை ஓதி உறவினர்கள் எல்லோருக்கும் வழங்குவார்கள். அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், உறவினர்கள், தங்களுடைய இரத்த பந்த உறவினர்கள் அத்தனை பேருக்கும் சில பேர் ரொட்டி ரொட்டி சமைத்து அனுப்புவார்கள், சிலர் உணவுகளை சமைத்து அனுப்புவார்கள், சிலர் ஸ்வீட்டுகளை அனுப்புவார்கள். இப்படியாக தங்களுடைய உறவை இந்த இரவில் வலுப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு காட்சி இருக்கும்.
இந்த இரவில் அரபுகளுக்கு மத்தியிலே ஹக்குல் லைலா என்று என்று இருக்கிறது. சிறுவர்கள் எல்லாம் ஒவ்வொரு சொந்தக்காரங்க வீட்டில் போய் எப்படி பெருநாள் அன்னைக்கு பெருநாள் காசு நாம் கொடுப்போமோ அதை போல் இந்த இரவில் உறவுகளை பலப்படுத்துவதற்காக ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் எங்களுக்கு ஹக்குல் லைலா கொடுங்கள் என்று அரபிகள் ஒவ்வொரு குடும்பத்தார்கள் உறவினர்கள் வீட்டில் போய் அவர்களும் அந்த இந்த பராத்துடைய இரவின் காசை வாங்கி கொண்டு வருவார்கள். இது உறவுகளை பலப்படுத்துதல். உறவுகளோடு சேர்ந்திருக்காமல் அல்லாஹுடைய உறவை ஒரு மூமின் எதிர்பார்க்க முடியாது. எனவே நாம் இந்த சிறந்த இரவுகளில் அடியார்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மனஸ்தாபத்தை, வருத்தத்தை, சண்டை சச்சரவுகளை, பிரிவினையை, பேதத்தை, கருத்து வேறுபாடுகளை எல்லாம் மறந்து அவர்கள் மீது நாம் கருணை காட்டும் பொழுது, அவர்களிடம் அன்போடு உறவாடும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜப்பாராகிய கஹாராகிய அடக்கி ஆளும் சக்தியுள்ள அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரஹ்மானாக ரஹீமாக நமக்கு வருவான். நம் மீது கருணையோடு அவன் வர வேண்டுமா? நாம் அவன் அடியார்களிடம் கருணையோடு நடந்து கொள்ள வேண்டும். எனவே உறவுகளுக்கு மத்தியிலே சண்டை சச்சரவுகள் இருந்தால், கருத்து வேறுபாடுகள் இருந்தால் ஒன்று சேர்ந்து கொள்ளுங்கள், சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள், ஓரளவுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் போன் போட்டு பேசிக்குங்க. மனதில் அவர்களை பற்றிய ஒரு வெறுப்பு இருந்தால் அந்த வெறுப்பை வேறெடுத்து விடுங்கள். சஹாபாக்கள் துஆ செய்வார்கள், வலா தஜஅல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு. யா அல்லாஹ், எங்கள் உள்ளத்திலே பிற ஈமான் கொண்ட சகோதரர்களை பற்றிய எந்த விதமான கோபமோ குரோதமோ தவறான எண்ணமோ எங்கள் உள்ளத்தில் இல்லாமல் நீ ஆக்கிவிடு ரப்பே என்று அவர்கள் துஆ செய்தார்கள். அந்த துஆவை நாம் அதிகம் ஓத வேண்டும். இந்த சிறப்பான இரவை வரவேற்பதற்கான ஒரே ஒரு தேவை என்ன? உறவுகளை ஆதரித்துக் கொள்ள வேண்டும். பிரிந்த உள்ளங்கள் ஒன்று சேர்ந்து விட வேண்டும். அல்லாஹ் நம்மை அவனோடு ஒன்று சேர்த்துக் கொள்வான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த சிறப்பான இரவை முழுமையாக அமல் செய்வதன் மூலம் அவனுடைய பொருத்தத்தை, அவனுடைய மன்னிப்பை, இந்த இரவில் நமக்கு நல்ல விதிவசத்தை, வரக்கூடிய காலத்தில் நல்வாழ்வை அல்லாஹ் நிர்ணயிக்கும்படி செய்வானாக. அதற்கான எல்லா தயாரிப்புகளோடு அல்லாஹு தாலா நம்மை இந்த லைலத்து நிஸ்ஃபு மின் ஷஅபானை பராத்துடைய இரவை அடையச் செய்வானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.